நிறைய பேருக்கு கிறிஸ்தவங்கள் ஆயிட்டோம்னா பரலோகத்துக்கு போயிடும் நினச்சிக்கிறீங்க. திருப்பியும் சொல்கிறேன், இயேசு வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். 2000 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பேருக்கு எப்படி பார்க்குறாங்கன்னா, ஓ 2000 வருஷம் ஆயிடுச்சுங்க அவர் சொல்லி அப்படின்றாங்க. நீங்கள் இப்படி பார்க்கணும், சொல்லி 2000 வருஷம் ஆயிடுச்சு, இனி டைம் இல்லை. அவர் வச்சிருந்தது டைம் ஆகுது, ரொம்ப லேட் ஆகுதுன்னா நம்ம காலம் முடியுதுன்னு அர்த்தம். பையனுக்கு பர்த்டே கொண்டாடும் போது நீங்கள் என்ன சொல்லி கொண்டாடுறீங்க அப்படின்னா, first year birthday, second year birthday. அதோட அர்த்தம் என்னன்னா, அவனுக்கு 2 வயசு ஆயிடுச்சு அப்படின்றீங்க. உண்மை என்னன்னா, அவன் 2 வருஷம் வாழ்ந்து முடிச்சிட்டான்னு அர்த்தம். அவன் லைஃப்பில் 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆக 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 70 ஆச்சு 80 ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? இங்கே அவர் இருக்க வேண்டிய காலகட்டம் முடிஞ்சிருச்சு, அவர் கல்லறையை நோக்கி பிரயாணப்படுறாருன்னு அர்த்தம். அதைத்தான் நீங்கள் பர்த்டேன்னு சந்தோஷமாக கொண்டாடுறீங்க. அவருடைய வாழ்க்கையில் 2 வருஷம் முடிஞ்சிருச்சு, 3 வருஷம் முடிஞ்சிருச்சு, 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை ஆப்போசிட்டாக பார்க்குறோம். அவர் 3 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டாரு, 4 வருஷம், 5 வருஷம், எனக்கு 25வது வருஷம், 50வது வருஷம் பர்த்டே, 50 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் மிச்சம் 30 தான் இருக்காமா. அதை அப்படி தான் ஆக்சுவலாக பார்க்கணும். அதே மாதிரி தான் இயேசு வருவது தாமதிக்கிறார் என்று சொன்னால், அந்த அவர் வச்சிருந்த டைமில் 2000 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போனா வச்சிருந்த டைமில் மினிமம் 99.99% முடிஞ்சிருச்சு, இன்னும் சொற்ப காலமே இருக்கிறது, கடைசி நிமிஷத்தில் நிற்கிறோம். எப்போ வேணாலும் இயேசுவின் வருகை சம்பவிக்கும்.